முத்து அண்ணாமலையை தேடி எங்கெங்கேயோ அலையிறாரு. அண்ணாமலைய கண்டுபிடிக்கவே முடியல. வீட்டுக்கு சோகத்தோட வரும்போது விஜயா கேக்குறாங்க, என்னடா அப்பா எங்க அப்படின்னு கேட்கும்போது முத்து எந்த பதிலும் சொல்லல. மீனாவும் வந்து, என்னங்க என்ன ஆச்சு, மாமா வர்றாரா, ஏன் மாமாவை கூட்டிட்டு வரல அப்படின்னு கேட்கும்போது முத்து அழுகவே ஆரம்பிக்கிறாரு. அப்பாவை எங்க தேடியும் கண்டுபிடிக்க முடியல, அப்பா எங்க இருக்காருன்னே தெரியல மீனா, என்ன பண்றதுனே எனக்கு புரியல. பாவம் மனுஷன், அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்கவர், அவர் எங்க போயிருப்பாரு, என்ன ஆச்சு, யாரும் கடத்திட்டாங்களா என்னன்னு ஒன்னும் புரியலையே அப்படின்னு முத்து புலம்பிக்கிட்டு தலையில அடிச்சுக்கிட்டு ரொம்ப கவலையோட உட்காந்துருக்காரு. விஜயா வேற அழுக ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுல இருக்க ரவி, ஸ்ருதி, ஏன் மனோஜ் கூட, மா ஏமா இப்படி அழுகுறீங்க, அழுகாதீங்கம்மா அப்படின்னு ஆறுதல் சொல்ல வர்றாங்க. பார்த்தா ரோஹிணி மட்டும் ரொம்ப அமைதியா இருக்காங்க. மீனா இதை நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரோஹிணிக்கு ஒரு கால் வருது. ரோஹிணி இங்க பேசாம போனை எடுத்துக்கிட்டு அப்படியே மொட்டை மாடிக்கு போறாங்க. ரோஹிணி பேசி முடிச்சிட்டு திரும்பி வரும்போது முத்து ரோஹிணியை புடிச்சு இழுத்துட்டு வர்றாரு. ஏய் அப்பா எங்க, அப்பா எங்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே ரோஹிணி ஒண்ணுமே தெரியாத ஆள் மாதிரி, என்ன முத்து ஏன் இப்படிலாம் பேசுறீங்க, அங்கிளை காணோன்னு நானும் தான் வருத்தப்படுறேன், மனோஜ் சொல்லு மனோஜ் அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. டேய் ரோஹிணி விடுறா, ரோஹிணி ஏன்டா அப்படி கேக்குற, ரோஹிணிய பாவம் அப்பாவை காணோன்னு சொல்லிட்டு அவளும் தான் வருத்தப்படுறா. டேய் முட்டாள், படிச்ச முட்டாள்ன்றது சரியா தாண்டா இருக்கு. பார்லர் அம்மா ஒன்னும் ஒன்னா மாதிரி முட்டாள் கிடையாது. பார்லர் அம்மா இப்ப போன் பேசிட்டு வருதே, யாருக்கிட்ட பேசுதுன்னு நினைக்கிற? எல்லாம் தந்திரமா ஐடியா கொடுத்துட்டு வருது, எங்க மாட்டிக்கிற போறோமோன்னு பயந்துதான் வருது அப்படின்னு முத்து சொல்றாங்க. ரோஹிணி, என்ன என்ன முத்து இப்படிலாம் பேசுறீங்க, நான் என்ன பண்ணேன், எதுக்காக என் மேல பழி போடுறீங்க? இத கேட்ட முத்து கோவத்துல ரோஹிணி கன்னத்துல பலார்னு ஒரு அறை விடுறாரு. அடா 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 பார்லரம்மா, ஒன்னா மாதிரி நடிக்க ஆளே கிடையாதுமா. அப்பா உனக்கு என்ன கெடுதல் பண்ணாரு? எல்லா வேலையும் செஞ்ச மனோஜ் அவன் இஷ்டத்துக்கு ஆட விட்ட, 30 லட்ச ரூபாய் கடனுக்கு அப்பாவை கையெழுத்து போட வச்ச, இப்போ வீட்டை பிரிக்கணும் சொத்தை பிரிக்கணும்னு அவனை தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு முத்து சொல்றாங்க. ரோஹிணி அப்படியே திரு திருன்னு முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. விஜயா வேகமா வந்து, ஏய் என்னடி பண்ணுன, அவர் பாவண்டி, மாத்திரை போட்டுறவரு, வேலை வேலைக்கு சாப்பிடாட்டி அவருக்கு மயக்கம் வந்துருண்டி, என்ன பண்ணுன அப்படின்னு விஜயா அழுதுகிட்டே ரோஹிணி கிட்ட கேக்குறாங்க. இப்ப சொன்னீங்களே மாத்திரை போடுறவருன்னு, அந்த ஒரு விஷயம்தான் இன்னைக்கு அப்பாவை காப்பாத்தி இருக்குதுமா. என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல, தெளிவா சொல்லு முத்து. மா, அப்பாவை கடத்த சொன்னதே இந்த பார்லரம்மா தான். அப்பாவை கடத்தி வச்சுட்டு உங்களை மிரட்டி இந்த சொத்தை முழுசா மனோஜ் பேர்ல எழுதி வைக்கலாம்னு சொல்லி பிளான். அப்பதானே குடும்பம் மூணா பிரிஞ்சிரும், மனோஜ் ரோஹிணியும் தனியா போயிடுவாங்க, அப்புறம் பார்லரம்மா இஷ்டத்துக்கு ஆடலாம், அதோட பழைய கதை எதுவுமே வெளியில வராம போயிடும்ல அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாங்க. மீனாவும் பதறிக்கிட்டு, என்னங்க என்ன ஆச்சு, மாமா மாத்திரை போடாட்டி அவருக்கு மயக்கம் வந்துருமே. ஆமா மீனா, கடத்திட்டு போனவங்களுக்கு என்ன மாத்திரை கொடுக்கணும்னு தெரியாதுல்ல. பார்லர்மா இன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டா தான் கொடுத்துருக்கு. கரெக்டா வேலை வேலைக்கு சாப்பாடு கொடுங்க, பத்திரமா பாத்துக்கோங்க, கட்டி வச்சு பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு. அப்பா மாத்திரை சாப்பிடாட்டி மயக்கம் வந்துரும். கடத்திட்டு போனவங்களுக்கு பயம் வந்துருச்சு. அவர் மயக்கம் போட்டதை பார்த்தோன்னே அள்ளிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டாங்க. அங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போதுதான் எனக்கு ஃபோன் வந்துச்சு. என் ஃப்ரெண்டு கார் டிரைவரா இருக்க ஒருத்தன் எனக்கு கால் பண்ணி சொன்னான், உங்க அப்பா இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்காருன்னு. அப்பா தான் தெரிஞ்சிச்சு. நான் அடிச்சு புடிச்சு ஓடி போய் பார்த்தேன். அப்பா கண்ணை முழிச்சிட்டு நடந்த விஷயங்களை எல்லாத்தையும் சொன்னாரு. பார்லருமா, நீ என்னென்ன கேடித்தன வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்கிற, உன் பொய்ய மறைக்கிறதுக்கு கூட்டாளி வேற சேர்த்து வச்சிருக்கியாமே அப்படின்னு சொல்லி முத்து கேக்குறாங்க. மீனா அப்படியே பதறி போயிட்டு, என்னங்க என்ன சொல்றீங்க? பேசாத மீனா, நீலாம் ஒரு மனுஷி, ஒரு பொய்க்காரிக்கு உடந்தையா நீ அவளுக்கு சேர்ந்து பொய் சொல்றேனா அதோட பின் விளைவு என்னன்னு தெரிய வேணாமா உனக்கு? பார்லரமா எவ்வளவு கேடித்தனம் பண்ணிருக்கு, எவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சு பொய் சொல்லி குடும்பத்துல இருக்க அத்தனை பேரையும் ஏமாத்தி தெரியுது. நீ பாவம் சின்ன பையன், பாவம் பார்லரம்மான்னு இவங்களுக்கு சப்போர்ட் பண்றியே. இன்னைக்கு அப்பாவை கடத்த காரணமே இந்த பார்லரம்மா தான். பார்லரம்மாவோட விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட அப்பாவை மிரட்டி இருக்கு. மொத கெஞ்சிச்சு, அதுக்கடுத்து மிரட்டுச்சு, அப்புறம் இருக்கவே இருக்காங்க சிந்தாமணி. சிந்தாமணி கிட்ட கெஞ்சி கெதறி டீல் போட்டு பேசி அப்பாவை கடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கு. சிந்தாமணியும் பார்லரம்மா சொல்லுச்சுன்னு அப்பாவை கடத்திட்டாங்க அப்படின்னு முத்து சொல்றாரு. மீனா உடனே, ஏய் என்னடி பண்ணுன மாமாவ? என்னங்க சொல்றீங்க? எப்ப மாமாவை கடத்துனாங்க? என்ன மாமாவுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு மீனா கேக்குறாங்க. என்ன தெரிஞ்சிச்சா? ராத்திரி கரண்ட் போயிடுச்சுல, நான் கரண்ட்டை சரி பண்றதுக்காக கீழே போயிட்டேன். நீ என்னமோ பேசிக்கிட்டு இருந்தியாமே என்கிட்ட, அதை கேட்டுட்டு பின்னாடியே பார்லரமா நின்னுச்சாமே. நான் வரும்போது கூட பார்லரமா கத்தி எடுத்துக்கிட்டு கைய அறுத்துப்பேன் அப்படின்னு டிராமா பண்ணுச்சு. நான் கேட்டோன்னே மனோஜ் கவலைப்படுறான் அப்படின்னு காரணத்தை மாத்துச்சே. அதை எல்லாத்தையுமே அப்பா வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்திருக்காரு. நாமெல்லாம் அவசர அவசரமா வந்து படுத்துட்டோம். பார்லரமா பின்னாடி வந்திருக்கு. பார்த்தா அப்பா நின்னுட்டு இருந்திருக்காரு. அப்பா பார்லரமா கிட்ட, என்னம்மா இதெல்லாம், இன்னும் எத்தனை உண்மையம்மா மறைக்க போற, இந்த குடும்பத்தை என்னதான் பண்ண போற அப்படின்னு கேட்கும்போது பார்லரம்மா, ஒன்னும் இல்லை uncle, uncle please uncle please அங்கிள்னு கெஞ்சிட்டு அது ரூம்குள்ள போய் படுத்துருச்சு. காலையில அப்பா எப்படியும் வீட்டுல எதுவும் சொல்லிருவாரோ, நம்ம விஷயம் வெளியில வந்துருமோன்னு பயந்துகிட்டே காலையிலயும் எதையும் பேச விடாம பிளான் பண்ணிருச்சு. அப்பா எப்படா வெளியில போவார்னு தெரிஞ்சு அது பிளான் போட்டு வச்ச மாதிரியே சிந்தாமணியோட ஆளுங்க அப்பாவை கடத்திட்டு போயிட்டாங்க. பார்லருமா, நீ பொய் சொன்ன உன் வாழ்க்கைய காப்பாத்திக்கிறேன்னு, ஆனா மீனாவை எதுக்கு இதுக்குள்ள இழுத்து விட்ட? மீனா, நீ பார்லரம்மாக்காக உதவி பண்ண வந்தீல, இப்ப பாத்தியா, குடும்பத்தோட தலைவன் அப்பா உசுருக்கே ஆபத்தை உண்டாக்கிட்டாங்க. இதுக்குதான் மீனா பொய் சொல்லக்கூடாதுன்னு, பொய் சொல்றவங்க கூட சேரவும் கூடாதுன்னு சொல்றது அப்படின்னு முத்து சொல்றாங்க. ஏய் என்னடி உண்மை அது என்னன்னு சொல்லு, அவ என்ன பொய் சொன்னா அதை நீ என்ன மறைச்ச அப்படின்னு விஜயா கேக்குறாங்க கோவத்தோட. மீனா நடந்த உண்மைகளை எல்லாத்தையும் சொல்றாங்க. என்ன பார்லருமா, இந்த பெரிய ரகசியத்தை ஒளிச்சு வச்சுக்கிட்டு தானே இவ்வளவு நாள் டிராமா பண்ணிட்டு இருந்த. மீனாக்கு தெரிஞ்சிச்சு, மீனாவை எமோஷ்னலா மிரட்டி செத்து போயிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி நீ இவ்வளவு நாள் காலத்தை ஓட்டுன. இனி மீனாவை நம்பவே முடியாதுன்னு சொல்லி அப்பாவை கடத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டியா? சொத்தை பிரிக்கிறதுமே இந்த பார்லர் அம்மாவோட வேலை தான். சொத்தை பிரிச்சுட்டா மனோஜ் தனியா போயிடுவான். மனோஜ் முட்டாள்னு பார்லரமா எப்பயோ கண்டுபிடிச்சிருச்சு. அதனால்தான் முட்டாள நல்லா ஏமாத்தலான்னு அவனை ஏமாத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு முத்து கத்துறாங்க. மீனா வந்து ரோஹிணிய ஓங்கி அறையிறாங்க. ஸ்ருதி உடனே, மீனா போதும் மீனா, என்ன ரோஹிணி தான் ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டாங்க மாதிரி அவங்கள அடிக்கிறீங்க? அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு உங்களுக்கு ஏன் மனசு வந்துச்சு? தப்பு செய்யறவங்களுக்கு தண்டனை கிடைச்சா தான் திருந்துவாங்க. நீங்க மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணி பாவம் அவங்கன்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு திருந்த வாய்ப்பே கொடுக்க மாட்டீங்க மீனா. தப்பு ரோஹிணி மேல சொல்றதை விட உங்க மேலதான் மீனா சொல்லணும் அப்படின்னு ஸ்ருதி மீனாவை திட்டுறாங்க. விஜயா சொல்றாங்க, இப்போ உங்க அப்பா எங்கடா, எப்படி இருக்காரு? ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, நல்லா தான் இருக்காரு, வாங்க போலாம் அப்படின்னு முத்து எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு போறாங்க. மீனா வரும்போது, நீ வர வேண்டாம் மீனா, நீ இவ்வளவு நாள் இந்த ரகசியத்தை பார்லர் அம்மாக்காக மறைச்சு வச்சிருந்த பத்தியா, அதுதான் இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணமே. அன்னைக்கே உண்மையை சொல்லியிருந்தா பார்லர் அம்மாவை மட்டும்தான் திட்டிருப்பாங்க. இன்னைக்கு உண்மையை நாங்களா கண்டுபிடிச்சிருக்கோம், அப்பா கண்டுபிடிச்சிட்டாரு, உன்னை மன்னிக்க வாய்ப்பே கிடையாது மீனா அப்படின்னு முத்து கோவத்தோட கத்திட்டு போறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.